D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானுக்கு ஆலயங்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம அத்தனை பேருடைய நினைவுக்கு முதல்ல வரக்கூடியது அறுபடை வீடு. ஆனால் இந்த அறுபடை வீடுகளை தாண்டி எத்தனையோ ஆலயங்கள் காணப்படுகின்றன. இப்போ சிவனடியார்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம அத்தனை பேருக்கும் முதல்ல வர்றது நாயன்மார்கள் தான். அறுபத்தி மூன்று பேர் தான் ஞாபகம் வருவாங்க. ஆனால் அந்த அறுபத்தி மூணு பேரை தாண்டி எத்தனையோ ஆயிரக்கணக்கான சிவனடியார்கள் இருக்காங்க. நம்ம எல்லாரையும் தெரிஞ்சுக்கணும். எல்லாரது பக்தி, எல்லாரது எண்ணங்கள் எப்படி காணப்பட்டன எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுபோல் இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறது, இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற ஆலயம் குமரன் குன்றம் அப்படின்னு ஒரு ஆலயம். எங்கே இருக்கு? குரோம்பேட்டைக்கு பக்கத்தில். குரோம்பேட்டை சென்னையில் தாம்பரத்தை அடுத்து வரக்கூடிய பகுதி குரோம்பேட்டை. இந்த குரோம்பேட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் மத்தியில் ஒரு மலை காணப்படுகிறது. அந்த மலை தான் குமரன் குன்றம் அப்படின்னு பேர். இந்த குமரன் குன்றங்கிற பேர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளுக்கு பிறகு வந்தது தான் அது. அதுக்கு முன்னாடி இந்த கோவில் யாருக்குமே தெரியாது. ஒரு ஆலயம் ஒரு இடத்துல மறைந்திருக்கிறது, ஒரு ஆலயம் மண்மேடு காணப்படுகிறது, மண்ணால் மூடி காணப்படுகிறது இப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய படிக்கலாம். பல ஆலயத்தோட நீங்கள் செய்திகளை படிச்சீங்க அப்படின்னா இது போல தகவல்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். என்னடா அது, ஒரு கோவில் மண்ணுக்கு கீழே மூடி காணப்படுகிறதா? ஒரு ஆலயம் மண்ணால் முழுக்க முழுக்க மூடி காணப்படுகிறதா? அந்த ஆலயம் இருந்த இடமே தெரியாமல் இருக்கிறதா? இதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். காஞ்சி மகா பெரியவர், நடமாடும் தெய்வம் என்று வர்ணிக்கக்கூடிய காஞ்சி மகா சுவாமிகள், அவர் பல ஆலயங்களை கண்டுபிடிச்சிருக்கார். காஞ்சிபுரத்தில் அவர் இருக்கிற மடத்துக்கு பக்கத்தில் ஒரு சிவா விஷ்ணு கோவில், ஒரு கீழே பூமிக்குள்ள புதஞ்சிருக்கு சிவா விஷ்ணு கோவில். அந்த கோவிலை கண்டுபிடிச்சு இந்த இடத்துல இந்த கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கார். சென்னை பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நங்கநல்லூர், அந்த நங்கநல்லூர்ல அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறவர் இன்னைக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஆலயம். அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற குளத்துல ஒரு துவைக்கின்ற கல்லாக மக்கள் மக்கள் பயன்படுத்தி இருக்கிறார்களா, ஒரு துவைக்கிற கல்லு போல. அப்படின்னா அந்த சிவலிங்கம் இங்க மறைஞ்சு போச்சு. இது போல இந்த காஞ்சி மகா பெரியவர் தான் குமரன்குன்றம் அப்படிங்கிற இடத்த கண்டுபிடிச்சார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகள் காஞ்சி மகா பெரியவர் சென்னையில் கேம்ப் இருக்கார். சென்னையில் கேம்ப் இருக்கிறப்ப ஒரு நாள் குரோம்பேட்டை பகுதிக்கு வருகிறார். இந்த குரோம்பேட்டை பகுதியில் வந்தவர் அங்கே குரோம்பேட்டை பகுதியில் அப்படியே நடந்து போகிறார். ஒரு பட்டின பிரவேசம் போல நடந்து செல்கிறார். கூட பார்த்தீங்கன்னா மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய தொண்டர்கள், அந்த குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய பல பக்தர்கள் எல்லாருமே மகாபெரியவா கூட வந்துட்டு இருக்காங்க. ஜெய் ஜெய்சங்கர ஹரஹர சங்கர கோஷத்தை சொல்லி அந்த மகானோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மகான் நடந்து வந்து கொண்டிருக்கிற போது இந்த மலை சொன்ன பார்த்தீங்களா, குமரன் குன்றம் இன்னைக்கு இருக்கிற அற்புதமான முருகப்பெருமான் ஆலயம். அந்த மலை அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செடி கொடி மரங்கள் அடர்ந்து காணப்படும். அந்த மலையில துஷ்ட ஜந்துக்கள் பலவும் காணப்பட்டன. அந்த மலைக்கிட்ட யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா ஏதான ஒரு துஷ்ட ஜந்து நம்ம ஏதான ஒரு தீண்டிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் அந்த மலைக்கு பக்கமே யாரும் போக மாட்டாங்க. அந்த மலையை மகாபெரியவர் கடந்து செல்கிறார். அந்த மலையை கடந்து செல்கிற போது மகாபெரியவர் அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே நிற்கிறாராம். மகாபெரியவர் நின்னோன்னு பக்தர்கள், தொண்டர்கள், சிப்பந்திகள் எல்லாருமே அப்படியே நிற்கிறாங்க. என்ன காரணத்தினால மகாபெரியவர் அந்த இடத்துல அப்படியே நிற்கிறார், நடந்து கொண்டே இருந்தாரேன்னு பார்க்கிற போது மகாபெரியவர் அப்படியே திரும்பி அந்த மலையை பார்க்கிறார். அந்த மலையை பார்த்து ஒரு சில வினாடிகள் கண்களை மூடுகிறார். மலையை பார்த்து கையெடுத்து கும்பிடுகிறார். அதன் பிறகு இங்க இருக்கிற உள்ளூர் அன்பர்கள்ட்ட சொல்றாராம், இந்த மலைக்கு மேல முருகப்பெருமானுக்கு நீங்கள்லாம் ஒரு கோவில் கட்டணும் அப்படிங்கிறாராம். முருகப்பெருமானுக்கு ஒரு கோவில் கட்டணும் சொன்ன பார்த்தீங்களா? அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்கிறது ஒரு பழமொழி மட்டுமல்ல. அந்த காலத்தில் எங்கெங்க மலையை பார்த்தாங்களோ அந்த மலைக்கு மேல முருகப்பெருமானுக்கு ஒரு வழிபாடு ஆரம்பிச்சாங்க. முருகப்பெருமானுக்கு விக்கிரகம் இல்லையா, ஒரு வேலை மட்டும் நட்டு வச்சாங்க. வெறும் வேல் வழிபாடு. வெறும் வேலை பார்த்தாலே முருகனது வடிவமாக எண்ணி அந்த வேலை வணங்கினவர்கள் நிறைய பேர். நீங்க பாருங்க, வேலுங்கிற பேர்ல எத்தனை பேருக்கு பேர் இருக்கு. முத்துவேல், சண்முகவேல், வைரவேல், வீரவேல், எவ்வளவோ சொல்றோம். அந்த வேல் வழிபாடு தான் ஆரம்ப காலத்துல முருகன் வழிபாடாக இருந்து வந்தது. மகாபெரியவர் சொல்றார், இந்த மலைக்கு மேல முருகனுக்கு கோவில் கட்டுங்க அப்படின்னு சொல்றார். ஆஹா, ஒரு மகான் சொல்லியாச்சுன்னா அதுக்கு ஏதான ஒரு காரணம் இருக்கும், சாதாரணமாக மகாபெரியவர் சொல்ல மாட்டார்னு என்ன பண்றாங்க, அடுத்த நாளே மகாபெரியவர் முடிஞ்சிட்டு கிளம்பிட்டார் இங்கிருந்து. அடுத்த நாளே இந்த உள்ளூர் நண்பர்கள்லாம் பல ஆயுதங்கள், கடப்பாரை, மண்வெட்டி, கோடாரி எல்லாம் எடுத்துட்டு மலைக்கு மேலே ஏறுறாங்க.
மலைக்கு மேலே ஏறி அங்காங்கே இருக்கிற அந்த செடி கொடிகள் எல்லாவற்றையும் கழிக்கிறார்கள். எல்லாவற்றையும் எடுத்துட்டு இந்த மலைக்கு மேலே போகிறதுக்கு ஒரு வழி ஏற்படுத்துகிறார்கள். மலை உச்சிக்கு போய் பார்த்தாங்க அப்படின்னா அந்த மலை உச்சியில் ஒரு வேல் காணப்படுகிறது, ஒரு வேல் காணப்படுகிறது. அப்பத்தான் அந்த உள்ளூர் அன்பர்கள் யோசிக்கிறார்கள், இத்தனை நாட்களாக இந்த மலைக்கு நாம் வருவதே கிடையாதே, இப்படி ஒரு வேல் இங்கே நடப்பட்டு ஆதி காலத்திலே முருகப்பெருமான் வழிபாடு இங்கே நடந்து வந்தது அப்படிங்கிறது மகாபெரிவாளுக்கு தெரிஞ்சுதான் இந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் அமைக்கச் சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாரே அப்படின்னு அவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ந்து அந்த கடத்தில் மகாபெரியவாளுக்கு நன்றி சொன்னார்கள். ஏன்னா நாம் இருக்கிற இடத்துல ஒரு புராதனமான ஆலயம் மறைக்கப்பட்டிருக்கிறது, பக்தர்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு சோகமான செய்தி. அந்த ஆலயம் தெரிய ஆரம்பித்து விட்டால் இந்த ஆலயத்திற்கு உண்டான வழிபாடுகளை தொடரலாமே என்பதற்காக அந்த மலை முழுக்க செப்பனிட்டு அதன் பிறகு அங்கே அமைந்ததுதான் குரோம்பேட்டை குமரன்குன்றம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் என்கிற முருகப்பெருமான் ஆலயம். இந்த இடத்துக்கு பேரை பாருங்க, குமரன் இந்த மலையில குடியிருக்கான் அப்படின்னு மகாபெரியவர் சொன்னாராம். அப்படி சொன்ன காரணத்தினால குமரன் குன்றம். மகாபெரியவர் சொன்னாராம், இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுங்கோ, இந்த இடமே செழிப்பாகும் அப்படின்னு சொன்னாராம். இன்னைக்கு குரோம்பேட்டை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு ஒரு டி நகர் எந்த அளவுக்கு சென்னையில் தியாகராய நகர் எந்த அளவுக்கு விமரிசையாக பேசப்படுகிறதோ, ஒரு தொழில் நகரமாக காணப்படுகிறதோ, அதே போல இன்றைக்கு குரோம்பேட்டைக்கும் மாறியிருக்கிறது அப்படின்னா அந்த மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கக்கூடிய குமரங்குன்றம் முருகப்பெருமானின் அருள் தவிர வேறு எதுவுமே கிடையாது. காஞ்சி மகாபெரியவரோடு முருகன் தொடர்பான பல நிகழ்வுகள் காணப்படுகின்றன. காஞ்சி மகாபெரியவர் ஒரு முறை ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்திற்கு போறார். அந்த கிராமத்தில் கேம்ப் இருக்க. இந்த கிராமத்தில் முருகப்பெருமான், அந்த கிராமத்தில் பல கோவில்கள் இருக்கு. அந்த கிராமத்தில் பெரியவா கேம்ப் இருக்கார். இந்த கிராமத்தில் ஒரு அன்பர், ஒரு வயதானவர் ஒருத்தர் இருக்கார், ஒரு வயசானவர். அவருக்கு யார் இஷ்ட தெய்வம்னா முருகப்பெருமான் தான் இஷ்டமான தெய்வம் அவருக்கு. முருகனை தவிர அவருக்கு யாருமே கிடையாது. இவர் எந்த சாமியும் வணங்க மாட்டார், எந்த மகானையும் வணங்க மாட்டார். அவருக்கு எல்லாமே முருகன் தான். முருகனை பார்த்தா அவ்வளோதான், கண்களில் ஜலம் கசிய ஆரம்பிக்கும். அந்த கிராமத்துக்கு தான் மகாபெரியவர் வந்திருக்கார். மகாபெரியவால ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அவருக்கு பூர்ண கும்பம் கொடுத்து பல காணிக்கைகளை கொடுத்து எல்லோரும் வரவேற்கிறார்கள். எல்லாரும் வரவேற்கிறாங்க. ஆனால் இந்த முதியவர் மட்டும் எதுவும் கொடுக்கல. அவருக்கு மகாபெரிவாலாம் அவ்வளவு பிடிக்காது, முருகப்பெருமான் மட்டும்தான் பிடிக்கும். மகாபெரிவா அந்த கிராமத்தில் கேம்ப் இருக்கார், ஒரு வீட்டில் கேம்ப் இருக்கார்.
அப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் போய் அவர்கிட்ட சொல்கிறாங்க, வயசானவர்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் ஊர்லேயே பெரியவர் மாதிரி இருக்கீங்க, காஞ்சி மகா பெரியவர் நம்ம ஊருக்கு வந்திருக்கார், நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கார், அவர் நம்ம அத்தனை பேருமே வரவேற்றிருக்கோம், ஆனால் நீங்கள் ஒன்றுமே பண்ணலையே அவருக்கு, அந்த மகானை நீங்களும் வரவேற்க வேண்டாமா, அந்த மகானை நீங்களும் தரிசிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். அப்போ அந்த முதியவர் சொன்னாராம், எனக்கு எல்லாமே முருகப்பெருமான் தான், உங்களுக்கு தெரியாதில்லை, எனக்கு எல்லாமே முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான் தான் என்னோடு இரண்டரை கலந்திருக்கக்கூடியவன். என்னுடைய செயலாகட்டும், என்னுடைய சொல்லாகட்டும், என்னுடைய எண்ணமாகட்டும், எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருப்பவன் அந்த முருகப்பெருமான் மட்டும்தான். அதனால் முருகப்பெருமானை தவிர நான் யாரையுமே கும்பிட மாட்டேன், எந்த ஒரு மகானையும் நான் வணங்க மாட்டேன். எனக்கு வணங்குவதற்கு வேலை கிடையாது, தேவை கிடையாது. எனக்கு எல்லாவற்றையும் முருகனே கொடுத்து விடுகிறார். அப்படின்னா முருகப்பெருமானை தவிர நான் எதுக்கு மற்றவர்களை கும்பிடணும் அப்படின்னு சொல்றார். அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மாதிரி இருக்கு. என்னத்தான் இருந்தாலுமே, நமக்குள்ள என்னத்தான் எண்ணங்கள் இருந்தாலுமே, இது போன்ற ஒரு நிலைப்பாடு வருகிற போது என்னாகும், யாரானு நினைப்பாங்க, என்னையா அப்படி என்னையா எவ்வளோ பெரிய மகான் வந்திருக்கார், அந்த மகானை வரவேற்க வேண்டாமா, அந்த மகானுக்கு ஏதான ஒரு நல்லது செய்ய வேண்டாமா, இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சேர்ந்து தானே நம்ம செய்யணும், இவர் மட்டும் ஒதுங்கி நிற்கிறாரேன்னு எல்லாருமே பேசுகிறார்கள். அவரும் அதை பற்றி கவலைப்படலை கவலைப்படலை என்னோட என்னோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு அவரும் ஒதுங்கிட்டார். யாருமே அதற்கு மேலே பேச முடியல. என்ன பண்ணுறாராம், ஊரில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, சும்மா ஒரு நாளைக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க, வெளியில் வாங்க, அவர் இருக்கிற இடத்துக்கு வாங்க, அவரை தரிசனம் பண்ணுங்க, அந்த தரிசனத்துக்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்க, அவர் எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ கொடுக்கக்கூடியவர், அவரை போல ஒரு மகானை பார்க்க முடியாதுன்னு பல மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறார், கொஞ்சம் மனசை தேத்திக்கிறார். யார், இந்த வயதானவர். கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டு, சரி நீங்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் சொல்கிறதுனால நான் ஒரு நாள் அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக நான் வரேன், அவரோட இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு இந்த முதியவர் சொல்கிறாராம். இவ்வளவு நாள் கழித்து முருகப்பெருமான் தவிர நான் யாரையுமே கும்பிட மாட்டேன், எந்த மகான்கிட்டையும் போக மாட்டேன்னு சொன்னவர் ஒரு சமயத்தில் ஒத்துக்கிறார், நான் பார்க்க வரேன், நான் அவரை தரிசனம் பண்ண வரேன்னு ஒத்துக்கிறார். மகாபெரியவாளுக்கு தகவல் போகிறது. அந்த குறிப்பிட்ட நாளும் வருகிறது. அந்த குறிப்பிட்ட நாளில் மகாபெரியவர் என்ன பண்ணுறாராம், தான் இருக்கக்கூடிய அந்த கிரகத்திலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்து அந்த வீட்டு வாசல்ல நிற்கிறார்.
எய்த்தாபல இந்த முதியவர் வருகிறார். இந்த முதியவர் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மனசளவில் பலரும் கூப்பிட்டதனால தான் வராரே தவிர அவருக்கு விருப்பம் கிடையாது தான். அவருக்கு விருப்பம் கிடையாது. ஊரோடு ஒத்து வாழ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஊரில் இருக்கிற போது அந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி வாழணும். அதுக்காகத்தான் அவர் வரார். எய்த்தாப்பல வரார். மகாபெரிவாளுக்கு எய்த்தாப்பல அந்த மகாபெரிவாளை ஒரு வேண்டா வெறுப்பாக நிமிர்ந்து பார்க்கிறார். அந்த கணத்தில் மகாபெரியவர் அவருக்கு அவர் வணங்கக்கூடிய முருகப்பெருமானின் தண்டாயுதபாணி வடிவமாக காட்சி தருகிறார். முருகப்பெருமான நேருக்கு நேராக ஒரு வினாடி நேரம் பார்த்தவுடனே இந்த முதியவருக்கு என்ன சொல்வது என்ன பேசுவது என்று தெரியாமல் கண்கள் கலங்க மகாபெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி முருகா முருகா என்று அவரை பார்த்து கைகளை கூப்பி வணங்குகிறாராம். அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேருமே ஆச்சரியப்படுகிறார்கள். என்னடா மகாபெரியவாளை பார்த்து முருகா முருகான்னு சொல்றாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவரை ஒரு சுய நினைவுக்கு கொண்டு வருகிறார்கள். அதன் பிறகு கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு, நீ தரிசனமே பண்ண வரமாட்ட அப்படின்னு, ஒரு மகானை தரிசனம் பண்ணவே மாட்டேன்னு சொன்ன, இவரை பார்த்தோன்னு முருகா முருகான்னு சொல்றேன்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாராம், எனக்கு முருகப்பெருமானாக நான் என்றென்றும் வணங்குகிற முருகப்பெருமானாக இவர் எனக்கு காட்சி கொடுத்தார்னு சொன்ன உடனே அப்பத்தான் அந்த மகானை பற்றி பலருக்கும் புரிந்ததாம். நாளைய நிகழ்ச்சியில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.